அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் தை மாதம் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் மகரம். உத்திராடம் திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்க தவிர்க்க வேணும். உங்களுடைய நடவடிக்கைகள்ல கவனமாக இருக்க வேணும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேணும். உங்கள் சக பணியாளர்களுடன் சச்சரவுகள் ஏற்படலாம். பொறுமையுடன் இருந்து செயலாற்ற வேணும். தொடர்பாடலில் உள்ள குறைபாடுகள் காரணமாக உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பிருக்கு. புரிந்துணர்வின் மூலம் இதை தவிர்க்கலாம். இன்று பண பற்றாக்குறை காணப்படும். இன்று காணப்படும் செலவினங்களை சமாளிக்க நீங்க கடன் வாங்க நேரிடலாம். உங்களுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நன்மை தீமை இரண்டும் கலந்து காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. உரையாடலின் பொழுது நீங்க கவனமாக இருக்க வேண்டும். பயணங்கள் செய்ய வாய்ப்பிருக்கு. பணியிடத்துல சிறப்பான பலன்கள் காணலாம். உங்களின் சிறிய முயற்சிகள் பெரும் வெற்றியை பெற்றுத்தரும். உங்க துணையிடத்துல சில பயனுள்ள விஷயங்களை நீங்க பேசுவீங்க. என்றாலுமே பேச்சு ஆக்கப்பூர்வமாக இருக்கும் வகையில உறவின் நல்லிணக்கத்தை நீங்க பராமரிக்கும் வகையில இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். கணிசமான தொகை உங்களிடம் காணப்படும். உங்கள் குடும்பத்தோடு பயணம் செய்ய நேரிடலாம். அதற்காக பணத்தை நீங்க செலவு செய்வீங்க. இன்று நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, நன்மை தீமை இரண்டும் கலந்து காணக்கூடிய இன்றைய நாளை நீங்க சிறப்பாக திட்டமிட வேணும். இது உங்களுக்கு சிறந்த ஒரு வழிகாட்டியாக அமைஞ்சிருக்கு. பணிகளை திறன்பட செயலாற்றுவீங்க. அதே நேரத்துல வேலையின் தொடக்கத்துல சில தடைகளை நீங்க எதிர்கொள்வீங்க. காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்க துணையிடத்துல அன்பாக உரையாடலில் ஈடுபடுவீங்க. உங்கள் பண தேவைகளுக்கு நீங்க கடன் வாங்க நேரிடலாம். இதன் மூலம் உங்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய தோள்களை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைச்சு கொள்ளுங்கள்.
தேவைகளுக்கு கடன் வாங்குவதன் மூலம் நீங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டியது நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, நன்மை தீமை இரண்டும் கலந்து காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக திட்டமிட வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்கள் தோள்களில் வலி ஏற்படும். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சுறுசுறுப்புடன் காணப்படுவீங்க. பொறுப்புகள் காணப்படும். இன்று செய்யும் செயல்களை நீங்கள் சரியாக திட்டமிட்டு செய்தால் வெற்றி காணலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று காதலுக்கு உகந்த நாளாக இருப்பதாக உணர்வீங்க. உங்க துணையிடத்துல உங்களுடைய நேரத்தை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. குடும்பத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவாகவே இருக்கு. குழந்தைகளின் ஆரோக்கிய பிரச்சனைகள் காணப்படும். அதற்காக நீங்கள் செலவு செய்யக்கூடியதாக இருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு பயனுள்ள விஷயங்களை பேசக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. உங்களுடைய தொழிலில் நீங்க கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியதும் ரொம்பவே நல்லது. சாதகமான ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய முயற்சி சிறியதாக இருந்தாலும் வெற்றி காண்பிப்பீங்க. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். பணியிடத்துல திருப்திகரமான ஒரு நிலை இருக்கு. மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவீங்க. உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. உறவின் நல்லிணக்கம் காணப்படும். பணம் மிகுதியாக காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. சிறந்த ஆற்றலுடனும் முழு ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீங்க. துலாம் ராசி நண்பர்களே, இன்று அனுகூலமான ஒரு நாளாக இருக்கு. நீங்கள் விரைந்து செயலாற்றுவீங்க. இன்று பணியில் சவால்களும் போட்டிகளும் நிறைந்து காணக்கூடிய நாள். இன்று உங்களுடைய சவால்களை நீங்க திறமையாக சமாளிக்க வேண்டிய நிலை காணப்படும். நிதி வளர்ச்சி சீராக இருக்கு. சேமிக்கும் பழக்கத்தை நீங்க வளர்த்து கொள்வது நல்லது. இன்று சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். புதிய முயற்சிகளை எடுத்து அதில் வெற்றியை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் மனநிலையில இருப்பீங்க. பணி நிமித்தமான பயணம் காணக்கூடிய நாள். உங்களுடைய பணியில நீங்க அதிக கவனம் செலுத்த வேண்டும். விடாப்பிடியான எண்ணம் கொண்ட எந்த ஒரு முயற்சியும் நீங்க செய்யாதிருப்பது நல்லது. உங்க துணையிடத்துல நல்லுறவு காணப்படும். உறவின் நல்லிணக்கம் இருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. அதிர்ஷ்டம் காணக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. உறவின் நல்லிணக்கம் காணக்கூடும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் சுமாராக இருக்கு.
உணவில் கவனம் செலுத்த வேண்டும். உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று மந்தமான நாள். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த நாளாக அமையாது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நின்று தள்ளி போட வேண்டும். பணியின் தரம் பாராட்டத்தக்க வகையில் இருக்காது. பணியிடத்தில் உங்கள் மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்க ஆளாகலாம். உறவின் மகிழ்ச்சியை பராமரிக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இதனால் உறவின் நல்லிணக்கத்தை நீங்க தக்க வைக்க முடியும். நிதி வளர்ச்சி சிறப்பாக காணப்படாது. வரவு செலவு இரண்டும் சேர்ந்து காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த நாள். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான முக்கியமான முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். பணிகளை திறன்பட செயலாற்றுவீங்க. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். இன்று காதலில் முழு நம்பிக்கை இருக்கக்கூடியதாகவும் இருக்கு. உங்களுடைய காதலில் புதிய அத்தியாயத்தை நீங்க தொடருவீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றமும் அதிக ஒரு லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. உடற்பயிற்சி மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய ஆற்றலையும் வலிமையும் உணரக்கூடியதாக இருக்கு. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கடினமான பணிகளை கூட நீங்க எளிதாக செய்து முடிப்பீங்க. உங்களுடைய பணிகளை திறன்பட கையாண்டு உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்க பெறுவீங்க. என்று இருவரும் மனம் பொருந்து ஒற்றுமையுடன் காணப்படுவீங்க. உங்களுடைய காதலின் எதிர்காலத்தை பற்றி கலந்தோசிப்பீங்க. பண வரவு காணக்கூடியதாக இருக்கு. எதிர்பாராத வகையில பணம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வதன் மூலம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியும் மன ஆறுதலும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணி நிமித்தமான இன்று பயணம் காணப்படும். பணியில் மும்பரமாக இருப்பீங்க. காதலுக்கு உகந்த நாள் அல்ல. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு உங்களுடைய காதலை உங்க தந்தை இடத்துல கூறுவீங்க. இது உங்களுக்கு சாதகமாக இருக்கு. ஏழைகளுக்கும் தொண்டு செய்து அவர்களுடைய ஆசையை பெறுவதன் மூலம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.